இன்னும் சொல்ல போனால் இந்த அறிவிப்பு ஏன் தெரியுமா உங்களுக்கு? அதான் முக்கியம். இந்த அறிவிப்பு திடீர்னு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? மோடி குஜராத்தில் முதல்வராக இருக்கிற நேரத்தில் சஹாரா குழுமத்திற்கு பல லட்சம் கோடிகளுக்கு சலுகை செய்து அவர்களிடமிருந்து 55 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிவிட்டார். யாரு? மோடி. வருமான வரித்துறையினர்கள் சஹாரா நிறுவனத்தில் சோதனையிட்டு அந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்துட்டாங்க, எடுத்து வச்சிருக்கிறாங்க. இவங்க ஆட்சி மாறி போச்சா, கடைசி நேரமாச்சா, ஆட்சி மாறினவுடனே யாருக்கும் தெரியல. கடைசியில் என்ன ஆச்சுன்னு சொன்னா, கெஜ்ரிவால் இந்த மாதிரி ஆட்களுக்கு அங்கிருந்து வருமான வரித்துறையில சில ஆட்கள் இருப்பாங்கல்ல, எடுத்துக்கணும் கொடுத்துட்டாங்க. எதை? இந்த மாதிரி 55 குஜராத் PM போட்டு எழுதி வச்சுக்கிறான். அவன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்தேன்னு சொல்லி அந்த சஹாரா கம்பெனியில கம்ப்யூட்டர்ல பதிவு பண்ணி வச்சிருந்தானோ அதுல என்ன எழுதியிருக்கிறான்? குஜராத் சிஎம் போட்டு 55 கோடி எழுதியிருக்கிறான். அந்த பேப்பர் எடுத்த உடனே கெஜ்ரிவாலுக்கு போயிடுச்சு, பல ஊடகங்களுக்கு சென்று விட்டது. மறுநாள் பிரஸ்ல அதை அறிவிக்க இருந்தாங்க. அன்னைக்கு தான் அவசர அவசரமா 55 கோடி லஞ்சம் வந்துருமே, உத்தம் புத்திரம் வேஷம் போடுவோம்னு செல்லாதுட்டான். செல்லாது என்பதற்கு அறிவித்த அறிவிப்பு அல்லது. இவன் வாங்கின 55 கோடி லஞ்சம் வாங்கினது பேப்பர் ரெக்கார்டோட மாட்டிய காரணத்தினால் அது வெளியே தெரிந்தால் கேவலமாகிவிடும் என்பதற்காக வேண்டி நாளைக்கு அவன் நேற்று அறிவிக்காமல் இருந்திருந்தால் மறுநாள் பிரஸ்லி தான் செய்தி. என்ன செய்தி? மோடியுடைய ஊழலை பாருங்கள், லஞ்சத்தை பாருங்கள் என்று பேப்பரை போட்டு நாரடிச்சிருப்பான். அதிலிருந்து தப்பிப்பதற்காக ஒரு வேலையும் செல்லாது விட்டான். இப்ப எல்லாம் எதை பேசினா, எங்க நீங்க ரோட்ல நிக்கிறீங்க, எங்க போய் பேச போறீங்க? உங்களை பூரா கீழே நிப்பாட்டி வச்சுவிட்டு ஊடகத்தை எல்லாம் இதையே செய்தியாக சொல்லிவிட்டு 55 அமுக்கிட்டான். இவன் லஞ்ச பேர் வழி திருட்டு பைய என்பது தெரியக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் இது அறிவிக்கப்பட்டதே தவிர, கருப்பு பணத்துக்கு அறிவிச்சு இருந்தால் முதல்ல எங்க கை வைக்கணும்? கடன் வாங்கணும்னு கை வை, வெளிநாட்டுக்கு ஓடணும்னு கை வை, மொரீசியஸ்ல கை வை, சுவிட்சர்லாந்துல கை வை. 4000 பேருக்கு மேல கருப்பு பணம் வைத்திருக்கிறான் என்று ஒரு லிஸ்ட் அரசாங்கத்தில் இருக்கிறது, மத்திய அரசாங்கத்தில். இதை வெளியிட வேண்டும் என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல ஒருத்தர் கேசப்பட்டு விட்டான். மோடி ஆட்சியில தான். சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுச்சு? மத்திய அரசாங்கம் அந்த 4000 லட்சம் பேரை வெளியீடு. சுப்ரீம் கோர்ட் தீர்வு, யார் பணத்தை யார் பேர, எவனெல்லாம் கருப்பு பணம் வச்சிருக்கான் என்று அரசாங்கத்தில் ஆதாரத்தோடு ரெக்கார்டு இருக்கிறதோ அதை வெளியிட சொல்லி யார் உத்தரவு போடுறா? சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போடுகிறது. மோடி வெளியிட்டாரா? அது வெளியிட்டால் குழப்பம் ஏற்படும், அது வெளியிட்டால் பிரச்சனை ஏற்படும், அது அரசாங்கத்தினுடைய ரகசியத்தில் உள்ளது, அதை வெளியிட முடியாது, நம்பிக்கை இழந்து விடுவார்கள் மக்கள், இப்படின்னு பதில சொல்லி வெளியிட மாட்டேன்ட்டான். அப்ப கருப்பு பணம் வாங்கணும் பேரை வெளியிடுறான்னு சொல்லி கேட்டா அந்த பட்டியலை வச்சுக்கிற மத்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் கோர்ட்ல சொன்னது வெளியிட மாட்டோம் என்று.
சரி, அன்னைக்கு தான் உனக்கு சிந்தனை வரல, வெளியிடல. இப்பதான் கருப்பு பணத்தை ஒழிக்க அவதாரம் எடுத்திருக்கீல்ல, இப்ப பிடி சொல்லு, இப்ப லிஸ்ட போடு. கருப்பு பணத்தை அறிவிக்கும் போது என்ன செய்யணும்? இதோ அவர்கள்லாம் கருப்பு பணம் அவங்க தூக்க போறேன், அவங்க பணத்தெல்லாம் பறிமுதல் பண்ண போறேன்னு சொன்னியா? நேத்தான் சொல்லல. இப்பதானே உனக்கு ஞானோதயம் வந்திருக்கிறது. ஞானோதயம் வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக இறங்கி இருக்கிறீல்ல. இப்போ நீ என்ன பண்ணிருக்கனு, அந்த கோர்ட்டு சொன்ன கருப்பு பண பேர்வழிகள் பட்டியல் இதோ, அவன் வச்சிருக்கிற கருப்பு பணத்தின் அளவு இதோ, அந்த பணங்கள் எல்லாம் நான் கைப்பற்றி விட்டேன் இதோன்னு சொல்லி உத்தரவு போட்டியா? அப்ப இது கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்கு செஞ்ச வேலையா இது? இல்ல, உன்னுடைய ஊழல் நாளை வெளிவர இருந்த நேரத்தில் நள்ளிரவில் அவசர அவசரமாக அமைச்சரவையை கூட்டி, இன்னொன்னு கேட்கிறேன், நோட்ல பிராமிஸ் ஐ பிராமிஸ் சொன்னவன் யாரு? மோடியா? Reserve bank governor. அப்ப ரிசர்வ் பேங்க் கவர்னர் தான் இதை அறிவிக்கணும் சட்டப்படி. நீ யாரா நோட்டுக்கு நீ என்ன கேரண்டி கொடுத்த? அந்த ரூபாயில் என்ன எழுதி இருக்குது? நான் பொறுப்பு என்று எவன் கையெழுத்து போட்டானோ அந்த ரிசர்வ் பேங்குடைய கவர்னர் தான் இந்த பணத்தை செல்லாது என்று அறிவிக்க முடியும். மோடிக்கு அதிகாரமே கிடையாது. அவன் ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்து அம்பானிக்கு வந்து சகலையா இருக்கிறதுனால, மோடியுடைய முதலாளி வீட்டு குடும்பமாக இருக்கிற காரணத்தினால அவனை சரி கட்டி அவசர அவசரமா இது அறிவிக்காட்டி நாளைக்கு மான கப்பல் ஏறிடும், இல்லாட்டி முறைப்படி செஞ்சிருப்பிய, இல்லைன்னா முறைப்படி நினைஞ்சிருப்ப. அவனை விட்டு அறிவிக்க சொன்னா நாளைக்கு தான் அறிவிக்க முடியும். பேப்பர் பாஸ் ஆகி அவர்கிட்ட பரிந்துரை செஞ்சு அவர் உட்கார்ந்து அறிவிக்கிறதா இருந்தா 2 நாள் எடுத்துரும். அது வரைக்கும் நாரி பேர் நம்ம பேரு லஞ்சம் வாங்கினது வெளியே வந்துரும் என்பதற்காக வேண்டி அவசர கோலத்தில் தான் இதை அறிவிச்சார். சொன்னு சொல்றான், நீ அறிவிச்சீல, இது வந்து பிளானோட நீ செஞ்சதா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? அறிவிச்ச அளவு பணம் வச்சிருக்கணுமா இல்லையா? எவ்வளவு ரூபாய் செல்லுது? 17 லட்சம் கோடி ரூபாய் வந்து இந்த நாட்டினுடைய ரூபாயுடைய மதிப்பு. அதுல 14 லட்சம் கோடி வந்து 1500 ரூபாய், 3 லட்சம்னா 100 ரூபா, 50 ரூபா, 10 ரூபா காயின்ஸ் எல்லாம். அப்ப 17 லட்சம் கோடி ரூபாயில 14 லட்சம் கோடி எந்த ரூபாயா இருக்குது? 500 தாள் 1000 தாள்களா இருக்கிறது. 3 லட்சம் கோடி தான் மீதி பணம். அப்ப கிட்டத்தட்ட முக்கால் வாசிக்கு மேல உள்ள பணத்தை செல்லாதுன்னு சொன்னால் 14 லட்சம் கோடிக்கு உள்ள 2000 ரூபாய் அனுப்புனியா? உன் கையில இருந்துச்சா? இன்னைக்கு வரைக்கும் இருக்கா உன்கிட்ட? கொடுக்கலங்கிற என்ன காரணம் தெரியுமா? இல்லைங்க, இந்த பணத்தை அடித்துக் கொண்டு இருக்கும் பொழுது அவசர அவசரமா அறிவிச்சான். ஒழுங்கா அறிவிச்சா இன்னும் 6 மாசம் கழிச்சு அறிவிக்க முடியும். ஏன்? இன்னும் அச்சாயி கொண்டிருக்கிறது. 2000 ரூபாய் அச்சாயி முடிய முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் சொல்லுகிறார், இன்னும் 6 மாதங்கள் ஆகும். ஒரு அச்சகத்தில் எத்தனை நோட்டு அடிக்க முடியும், ஒரு நாளைக்கு எவ்வளவு, ஒரு மாசம் எவ்வளவு கணக்கை போட்டு முன்னாள் நிதியமைச்சர், இந்த பொருளாதாரத்தில் ஒரு மேதை அவர், மற்ற நமக்கு உடன்பாடு கிடையாது அவர்கிட்ட, பொருளாதார விஷயத்தில் திறமையான ஆளு. அப்ப ப சிதம்பரம் சொல்லுகிறார், நீ அடிக்க கொடுத்திருக்கிற 2000 ரூபாய் 14 லட்சத்துக்கு போடணும்ல, ஒரு 7 லட்சத்துக்காவது 2000 வை, ஒரு 7 லட்சத்துக்கு 1000 வை, 500 எனத்தை வை. அப்ப 7 லட்சம் கோடி மதிப்புக்கு நீ வந்து அடிப்பதாக இருந்தால் 6 மாதம் ஆகும். அப்ப இந்த மக்களுக்கு பணமே கையில இல்ல, சாமியில கொஞ்சம் வந்திருக்குது. அப்ப ஏன் அறிவிச்ச? அப்ப அறிவிக்கணும்னு அறிவிப்ப, ஏற்பாடு பண்ணி தானே அறிவிக்கணும். எல்லா பேங்க் பணத்தை அனுப்பிட்டு அறிவிக்கணும். கேட்டா பணம் இல்லை அப்படிங்கிறான். அப்ப பணம் இல்லாட்டி அறிவிச்ச, அறிவிச்சது அறிவிச்ச, சரி செல்லாதுங்கிற. வாங்குறதுக்கு பணம் இருக்கணுமா இல்லையாடா? எப்படிலாம் பண்ணாங்க? 4000 ரூபான்னு அறிவிச்சாங்க. 4000 ரூபாய் எப்படி 4000 ரூபாய்? தினம் 4000 ரூபாய். அதுக்கப்புறம் ரிசர்வ் பேங்க்ல வந்து கேட்கறாங்க, ரிசர்வ் பேங்க் அதிகாரத்தை கேட்கறாங்க, டெய்லி 4000 ரூபாங்கிறீங்களே, ஒரே நாளில் 5 பேங்க்ல எடுத்தா, ஒரே நாளில் 10 பேங்க்ல ஒருத்தன் வாங்கினா என்னன்னு ஒருத்தன் கேட்கறாங்க. அதுக்கு அவன் பதில் சொல்றான். யாரு? ரிசர்வ் பேங்க் அதிகாரி சொல்றான், ஒரு 4000 ரூபாய் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், ஒரே ஒருத்தன் இந்தியன் பேங்க்ல 4000, இந்திய எஸ்பிஐல ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு 4000, கோட்டாக்கு பேங்க்ல 4000 வாங்கினா அது எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது, வாங்கிட்டு போறான் அப்படின்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? 4000 ரூபான்னு சொன்ன ஒருத்தனை எத்தனை இடத்துல வாங்கினான்னு சொன்னேன். அப்ப நம்ம என்ன நினைச்சோம்? நிறைய வந்துருச்சு உள்ள பணம், 5 இடத்துல 20,000 ரூபாய் ஆச்சு அப்படின்னு நினைச்சோமா? 2 நாள் தான், 2 நாள் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு? 4000 நாங்க எல்லா பேங்களையும் கிடையாது, ஒன்னு ஒரு ஆள் ஒன்று தான் அப்படின்ட்டாங்க. ஒன்று தாண்டி கம்ப்யூட்டர்ல ஏற்றி விட்டு நீ நேற்று வாங்கிட்டேன்ட்டாங்க. சரி அப்படின்ற ஒன்று டெய்லி கொடுக்கணுமா இல்லையா? போய் கேட்டா நீ நேற்று வாங்கிட்ட 15 நாளைக்கு தான் 4000 ரூபாங்கிறான். அடே டெய்லி 4000 ரூபாண்ட, அப்புறம் ஒரு 4000 ரூபாய் எத்தனை பேங்களையும் வாங்கிக்கலாம்னு சொன்ன, திறமையை பொறுத்ததுன்னு. அதுக்கப்புறம் 4000 ரூபாய் மட்டும்தான் ஒரு பேங்கெல்லாம் வாங்க முடியும்னு, அந்த ஒரு பேங்கில டெய்லி வாங்கணுமா இல்லையா? மாசத்துக்கு 2 தான் வாங்கலாம். காசு வச்சுக்கிறவன் 4000 ரூபாய் கொண்டு ஒரு வாங்கிட்டான்னு சொன்னா 1ஆம் தேதி வாங்கி விட்டால் அடுத்து 15ஆம் தேதிக்கு தான் நீ போக முடியும். 15 நாளைக்கு 4000 ரூபாய் என்ன பண்றது? ஏன் காசு, நான் உழைச்ச காசு, நான் கஷ்டப்பட்ட காசு, இந்த ஏழைபால மக்களுடைய காசை வச்சுக்கிட்டு இருக்கிறான். அதுக்கு 4000 ரூபாய் செல்லாது நீனே அறிவிச்சிரு, நீ போட்ட நோட்டை நீனே செல்லாது அறிவித்து விட்டு எனக்கு மாசம் 8000 ரூபாங்கிறீடா, 8000 ரூபாய்க்கு வாடகை கொடுக்க முடியுமா? ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறவன் வாடகை 10,000 ரூபாய், நீ கொடுக்குற எங்க காசுல நீ கொடுக்குற இந்த 8000 ரூபாய்க்கு நான் வாடகை கொடுப்பேனா? பள்ளிக்கூடத்துக்கு பீஸை கட்டுவேனா? மருத்துவம் பார்ப்பானா? சோத்த திம்பானா? ஏண்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனா கேட்கணுமா இல்லையா? ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மிருகத்தை கொண்டு நாட்டில் பிரதமர் ஆக்கண மாதிரி இல்லை இது.
கொஞ்சம் கூட சிந்தனை இல்லாம ஒரு மடத்தனமான ஒரு முடிவை எடுத்து விட்டு நாட்டு மக்களை இப்படி செஞ்சுட்டான். அப்படி செஞ்சுல 15 நாளைக்கு ஒரு காரணம் கம்ப்யூட்டர்ல ஏற்றிட்டு வந்துட்டான். ஏற்றிட்டு சொன்னா அதுலயே போயிட்டு இருக்க வேண்டியதானே. அடுத்த நாள் மை வைக்குவோங்கிறான். அதை ஏற்றிட்டு மறையாண்ட மை கம்ப்யூட்டர்ல அடிச்சு பார்த்தா கண்டுபிடிச்சிடுறேன். நாமளே சில சகோதரர்கள் போயிட்டு வந்து சொன்னாங்க, போனை நேற்று வாங்கினேன், இன்னைக்கு அடிச்சு பார்த்துட்டு நீ நேற்று வாங்கிட்டு இல்லைன்ட்டாங்க, 15 நாள் கழிச்சு வா. அப்படி சொன்னியா இல்லையா? அப்ப இந்த மை வைக்காமலே உனக்கு தெரியுதா இல்லையா? என்ன தெரியுது? நாங்க ஆதார் கார்டு நம்பர்லாம் கொடுக்கும்போது ஏத்திட்டீன்னு சொன்னா எல்லா இடத்துக்கும் அது போயிடும். 4000 ரூபா வாங்கின தெரிஞ்சு போயிரும்ல. அப்புறம் மையி, சரி மை தான் வச்ச, எவ்வளவு கிறுக்கான்னு பாருங்க. சரி மை தான் வச்ச, மை வச்சாவது 15 நாள் கொடுக்கணுமா இல்லையா? ஒரு நாள் தான் மை வச்சாங்க, மறுநாள் இல்லைன்ட்டாங்க. இன்னைக்கு வாங்கினீங்களா? இல்ல. அப்ப மை வச்ச மாதிரியா செஞ்சியா? இந்த மைய அங்கே தயாரிச்ச மை உங்க அப்போட காசா? மைய வாங்கி எல்லாரும் தடை விட்டுப்புட்டு ஊருக்காத்தான் மை வச்சிருக்கிறான். அடுத்த நாள் என்ன பண்ணிட்டாங்க, கிழவனுக்கு மட்டும்தான், 65க்கு மேல உள்ள ஆளுக்கு தான்ட்டாங்க. நம்மள மாதிரி சீனியர் சிட்டிசனா வாங்கலாம், மற்றவனுக்கு முடியாதுட்டாங்க. அப்ப வந்து நான் என்ன கேட்கறேன்னா, மை எதுக்கு வச்சப்ப மை வச்சபடி கொடுக்கணுமா இல்லையா? அப்ப 4000 2000 அப்புறமேலு அப்புறம் 2000 இல்லைன்ட்டாங்க. எதுக்கு நான் இதை சொல்றேன்னு கேட்டா, இது செய்யணும்னு செய்யல. செய்யணும்னு சொல்ல போனா ஏடிஎம் மிஷின்ல ரூபா வரணும்னா அந்த ரூபாய்க்கு வந்து ட்ரே செய்யணும். 50 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி ஒன்று வச்சிருப்பான், ஒரு பாக்ஸ். 100 ரூபாய்க்கு ஒரு பாக்ஸ் வச்சிருப்பான். அந்த பணம் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கிறது. 1000 ரூபாய் 500 ரூபாய்க்கு வைக்கணும். இப்ப நீ 1000 செல்லாதுட்ட, அதுல கொண்டு போய் இந்த 2000 வைக்க முடியுமா? 1000 ரூபாய் வச்ச இடத்துல 2000 வைக்க சைஸ் வேற, கணம் வேற, அது அக்செப்ட் பண்ணாது. அப்ப என்ன பண்ணணும்? 2000 ரூபாய் வைக்கிறதா இருந்தா ஏடிஎம் மிஷின்ல 2000 ரூபாய் வைக்கிறதுக்கு தான பாக்ஸ், அந்த அமைப்பு எல்லாம் செட்டிங் பண்ணணும். இதெல்லாம் செட்டிங் பண்ணுவதற்கு ஒவ்வொருத்தனுக்கும் 15 நாள் தேவைப்படும். அப்ப நீ திட்டமிட்டு நீ அறிவிக்கணும் என்று அறிவித்திருந்தால், இது வந்து மாற்று ஏற்பாடு செஞ்சிருக்கும் அறிவித்திருந்தால், இதை செஞ்சியா ஏடிஎம் மிஷின்ல? இந்த தேதி வரைக்கும் செய்யவில்லை. மிஷின்ல வைக்க முடியாது. 100 ரூபா தான் வைக்கிறான். பழைய 100 ரூபாய்க்கு வைக்கிறான்னு கேட்டா 2000 வைக்க முடியாது. வைக்கிற ஏற்பாடு மிஷின்ல இல்ல. அதை செய்வதற்குரிய செட்டிங் பண்ணணும், ப்ரோக்ராம் பண்ணணும். அப்பதான் 2000 கணக்கு எடுத்துக்கொள்ளும். இப்ப என்ன ரூபா வைக்கிறான்? இன்னைக்கு வரைக்கும் மிஷின்ல 2000 வைக்கல. எதை வைக்கிறான்? 150, 100 எவ்வளவு? முதல்ல வந்து 100 400 எடுப்போம், 500 எடுப்போம். இப்ப எல்லாத்துக்கும் 100 எடுத்தோம்னு சொன்னா 10 பேர் எடுத்தா காலி, ட்ரே காலி. 100 ரூபா 100 ரூபாய் 2000 4000 கொடுத்து எடுத்துட்டு போனான்னு சொன்னா காலியா போயிடுது, கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்ப நீ என்ன ஏடிஎம் செஞ்ச? அப்ப என்ன விளங்குது? எல்லா குளறுபடிக்கும் காரணம் இவன் வந்து செல்லாதுன்னு அறிவிக்கிறதுக்கு செய்யவில்லை.
இவனுடைய ஊழலையும் கள்ளத்தனத்தையும் கண்டுபிடித்து விடுவார்கள், நாளைக்கு அம்பலமாகிவிடும், அதை பத்தி எவனும் பேசக்கூடாது. இது இல்லாட்டின்னு இப்படி செஞ்சிருப்பானா? ஒரு அறிவாளி செஞ்சிருப்பானா? இவன் முட்டாள ரிசர்வ் பேங்க்ல இருக்கிறவன்லாம் அதிகாரி, அவன் அதிகாரி விவரம் தானே, இவன் தான் கூப்பிட்டு இருந்துட்டு போறான். விவரம் உள்ள ஆள் அதிகாரி இருக்க தானே செய்யறான். அவன் என்ன செஞ்சிருப்பான்? இது அறிவிக்காதீங்க, இப்போ அறிவிக்க கூடாது, எவ்வளவு ரூபாய் வந்துக்கிட்டு முதல்ல சரி 2000 செல்லாதுன்ட்ட 2000 மாத்த ஏழு வாடா, முதல்ல 100 ரூபா பழக்கத்தில் இல்லைங்கிற 2000 எடுத்துக்கொண்டே கடையில் கொடுத்த 100 ரூபாய் ஜாமான் கேட்டா 1900 இல்லைங்கிற 2000க்கு வாங்கிக்கிறான். கஷ்டப்பட்டு 2000 வாங்கிட்டு வந்தா 2000 ஜாமான் வாங்கு, 1000 ரூபாய்க்கு வாங்கினா 1000 ரூபாய் கொடுக்க முடியாது இல்லையே. அப்ப 2000க்கு வாங்கினா இப்ப என்ன என்ன எங்களை நினைச்சிட்டு இருக்கிற? நாட்டு மக்களை பற்றி உன்னுடைய கணிப்பு என்ன? நாட்டு மக்களை பற்றி உன்னுடைய மதிப்பு என்ன? அப்ப இந்த நோட்டு செல்லாது என்கிறதுக்கு பின்னாடி இந்த விஷயங்கள்லாம் இருக்கிறது. அந்த எந்த